ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் ஃபேவரட் Meel Paarvai channel. Venkat Prabhu இயக்கத்தில் விஜய் நடிப்பில் இன்னைக்கு திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிற அழகிய தமிழ் மகன் படத்தோட ரிவ்யூ. ஓ சாரி, ஒரு வகையில் ரெண்டு படமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். The greatest of all time GOAT படத்தோட ரிவ்யூ வீடியோ தான் இது. முதல்ல இந்த படத்தோட கதை என்னங்கிறத பார்த்துடலாம். இந்திய உளவுத்துறை அதிகாரியான விஜயும் அவருடைய டீம்மேட்ஸும் சேர்ந்து ஒரு ஆன்டி டெரரிசம் ஆபரேஷன் நடத்துறாங்க. அந்த ஆபரேஷன்ல அவங்க மிச்சம் வச்சுட்ட ஒரு பகை அவங்க வயசாகி ரிட்டையர்டு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்கள எப்படி பழிவாங்க துடிக்குது, இறுதியில அந்த பகை வென்றதா அல்லது நியாயம் வென்றதா அப்படிங்கிற ஒரு அதி புதுமையான கதை தான் இந்த படத்தோட கதை. 1970s MGR Sivaji காலகட்டத்தில் ஆரம்பிச்சு 80ஸ்ல பல ரஜினி படங்கள்லையும் அதுக்கப்புறம் கூட தமிழ் படங்கள்ல பல படங்கள்ல அடிச்சு துவைச்சு காய போட்ட அரத பழசான கதை தான் இப்படியான ஒரு கதை. இந்த கதைக்கு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து இன்னைக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி விஎஃப்எக்ஸ் முலாம் பூசி எடுத்தா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தோட கதை ரெடி. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்துடைய பெரிய பாசிட்டிவ் தளபதி விஜய். நடிகரா ஒரு பிராண்டாவும் சரி, தன்னுடைய ஆக்டிங்காலையும் சரி, இந்த முழு படத்தையும் விஜய் தன்னுடைய ஷோல்டர்ல வாங்கி சுமக்கிறார் அப்படிங்கிறது மிக இல்லை. இந்த படத்துடைய அடுத்த பாசிட்டிவ் அதுவும் விஜய் தான். சின்ன வயசா காட்டப்படுற Vijay de ageing technology use பண்ணி அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரில் பார்க்கும்போது அது பெருசாக யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணலை. ஆனால் முழு படத்தில் பார்க்கும்போது அந்த கேரக்டர் அந்த டி ஏஜிங் டெக்னாலஜினால உண்மையிலேயே சின்ன வயசு விஜயை பார்க்குற மாதிரி ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. இந்த படத்தோட அடுத்த பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தோம்னா, அப்படி நம்ம கண்ணுக்கு எதுவும் தென்படவே இல்லை. இந்த திருப்பதி மலைக்கெல்லாம் பெருமாளை பார்க்க போகணும்னா 7 மலையை தாண்டி கஷ்டப்பட்டு போகணுமே, அது மாதிரி ரொம்பவே சுமாரான, ரொம்பவே அமைச்சூர்த்தனமான, ஸ்லோவான, எந்த விதத்துலையும் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணாத ஒரு 30 நிமிஷத்தை கடந்தாதான் இந்த படத்துடைய கதைக்குள்ள நம்ம கொஞ்சமாவது போக முடியுது. படத்தோட கோர் பாயிண்டா இருக்க அந்த மெயினான ட்விஸ்ட் ரிவீல் ஆகும்போது தான் படத்துல கதையே சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் எதிர்பார்த்தபடியே தளபதி வெர்சஸ் இளைய தளபதி அப்படிங்கிற சூப்பரான ஒரு இன்டர்வல் பிளாக்கோட செகண்ட் ஹாஃப்குள்ள போகுது இந்த படம். செகண்ட் ஹாஃப்ல கூட ஆடியன்ஸை பெருசா இம்ப்ரெஸ் பண்ணாட்டியும் போர் அடிக்காம போய் சில பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸையும் ஒரு சில என்கேஜ்மெண்டான சீனோடையும் போகுது இந்த படம். லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் கிளைமேக்ஸ் சூப்பராகவே இருந்தா கூட ரொம்ப லென்த்தியா இருக்குதோன்ற ஃபீல் கூட நமக்கு வரத்தான் செய்யுது. டி ஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ண விதத்திலையும் ஒரு சில ஸ்மார்ட்டான ஐடியாவை யூஸ் பண்ண விதத்தை தவிர படத்துல புதுமைங்கிறது எல்லளவு கூட எங்கேயுமே இல்லை. இப்படி ரொம்ப ஃபிளாட்டா தான் இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே அமைஞ்சிருக்கு. இன்டர்வல் பிளாக்கும் கிளைமேக்ஸ் மட்டும் ஹை ஸ்பீட்ல டாப் கியர்ல பறக்குது. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா நடிகர் விஜய் சூப்பராகவே இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவரே வில்லன் ஹீரோ அப்படின்னு ரெண்டு கேரக்டர் பண்ணியிருந்தா கூட தன்னுடைய சட்டிலான மெச்சூர்டான ஆக்டிங்கால கைதட்டல் வாங்குறது என்னவோ அப்பா கேரக்டர்ல நடிச்சிருக்க விஜய் தான். பையன் கேரக்டர்ல நடிச்சிருக்க விஜய் குறும்புத்தனமா நக்கலா ஒரு டெரர் மோடில் நடிச்சிருந்தா கூட அவருடைய டைலாக் டெலிவரி, மேனரிசம் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல அழகிய தமிழ் மகன் படத்துல பாத்துறத நினைவுபடுத்துறதை தவிர்க்கவே முடியல. அந்த படத்துல வர்றது போலவே வாய்ஸ் மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் வர்றதை அவர் தவிர்த்திருக்கலாம். மற்றபடி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆக்ஷன் சீன்லையும் சென்டிமெண்ட் சீன்லையும் எமோஷன் சீன்லையும் படத்துக்கு நடிப்புக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக சரியான மீட்டர்ல கொடுத்துருக்காரு. இந்த படத்துல பெரிய லிஸ்டே போற அளவுக்கு ஸ்டார் காஸ்ட் இருந்தா கூட யாருக்குமே நடிக்கிறதுக்கு எங்கேயுமே பெரிய ஸ்கோப்பே கிடைக்கல. இது போல சின்ன சின்ன கேரக்டருக்கெல்லாம் பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா இந்த போல பெரிய ஆக்டர்கள் தான் தேவையா அப்படிங்கிற கேள்வி வரத்தான் செய்யுது. அப்படியே டெக்னிக்கல் சைடு வந்தோம்னா இந்த படத்தோட மெயினான டெக்னிக்கல் டீமோட ஒர்க்கெல்லாம் பெருசா அமையல அப்படின்னு தான் சொல்லணும். தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு சினிமாட்டோகிராஃபரை கூட்டிட்டு வந்து எடுத்திருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தா அதே போல தான் ஷார்ட்ஸ்லாம் வைக்கணுமா என்ன? ஒவ்வொரு சேசிங் சீன்லையும் வீல்ல கேமரா, பின்னாடி ரன்னிங் கேமரா, டாப் ஆங்கிலேருந்து கேமரா, இதே மாதிரி டிப்பிக்கலான ஷார்ட்ஸ் தான் வைக்கணுமா? இன்னும் பல த்ரில்லான ஆங்கிள்ஸ்லாம் வச்சு படத்தோட சுவாரஸ்யத்தை இன்னும் கூட்டி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. அதே போல இன்னொரு டெக்னிக்கல் பில்லரான மியூசிக் பேர்ல மட்டும்தான் யுவன் சங்கர் ராஜா அப்படிங்கிறது தெரியுது. ஒரு சில எமோஷன் சீன்ஸை தவிர அவருடைய மியூசிக் படத்துக்கு எங்கேயுமே கை கொடுக்கல. இதுல இருந்து விதிவிலக்குன்னு பார்த்தா சின்ன சின்ன கண்கள் பாடலும் அதை படமாக்கப்பட்ட விதமும் அருமையா இருந்தது. இதை தவிர இன்னும் ரெண்டு பாட்டு பெப்பி நம்பரா டான்ஸ் மெட்டீரியலா இருந்தா கூட அந்த ரெண்டு பாட்டும் படத்தோட கதைக்கு எங்கேயுமே தேவையில்லாம ஸ்பீட் பிரேக்கரா தான் படத்துக்கு அமைஞ்சிருக்கு. அந்த ரெண்டு பாட்டையும் அழகா கட் பண்ணி தூக்கி எடுத்திருந்தா கூட படத்துக்கு எந்த குறையும் வரப்போறதில்லை. ஆனா அந்த ரெண்டு பாட்டுலையும் விஜய் தான் தனிச்சு தெரிகிறாரு. அவருடைய டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் சூப்பரா அட்டகாசமா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. 50 வயசு ஆகியிருந்தா கூட இன்னமும் டான்ஸ்ல மனுஷன் பிச்சு பெடல் எடுக்கிறாரு. இந்த பக்கம் சாலிடான ஒரு ஆக்ஷன் ஹீரோ நடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் பெப்பி நம்பர் டான்ஸ் ஆடுறதெல்லாம் எத்தனை ஹீரோக்களால பண்ண முடியும்? அதை விரல் விட்டு கூட எண்ணிடலாம். தமிழ் படத்தை துரத்தும் VFX பரிதாபங்கள்னு ஒரு புக் எழுதலாம், அதுல இந்த கோட் படத்தையும் சேர்த்து எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துடைய VFX காட்சிகள் அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் நம்ம VP. அவரோட டைரக்டோரியல் டச் இந்த படத்தில் சூப்பராகவே அமைஞ்சிருந்தா கூட படம் ஒரே மீட்டரில் இல்லை. ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போகிற கதை ஒரு 30 மினிட்ஸ் கழிச்சு அப்பில் போய் ஹை பீக்கில் போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்லோ டவுன் ஆகி ப்ரீ கிளைமேக்ஸ்ல இருந்தால் அப் ஹைக்கு போகுது. இன்டர்வல் பிளாக்ல ஆரம்பிக்கிற அந்த ட்விஸ்ட்டை அதே மீட்டரில் அதே டெம்போவில் கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருந்தா இந்த படம் வேற ரகத்திலான படமாக நம்மளெல்லாம் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக அமைஞ்ச படமாக இருந்திருக்கும். இன்டர்வல் பிளாக்ல ரிவீல் ஆகிற அந்த ட்விஸ்ட்டை டைரக்டர் தான் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நினச்சிருப்பாரு போல இருக்கு. ஆனால் அந்த ட்விஸ்ட்ல வரப்போறது யாருன்னு ஆடியன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல இருந்தே விசில் அடிக்கவும் கைதட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஆரம்பிக்கிற அந்த ப்ரிடிக்டபிளான ஸ்கிரீன் பிளே படத்தோட எண்டு வரைக்கும் அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கெஸ் பண்ற மாதிரி ரொம்பவே ப்ரிடிக்டபிளாக தான் அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த படத்தோட இன்னொரு வீக்னஸ் அமைஞ்சது வில்லன் மோகன் நடிகரோட கதாபாத்திரம். அவருடைய பாடி லாங்குவேஜ், ஸ்மைலிங் ஃபேஸ்லாம் அதுக்கு சுத்தமாவே செட் ஆகல. அதே போல இந்த படத்துல பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் நிறைய இடத்துல வச்சு தள்ளிட்டாரு விபி. கதைக்கு தேவையான ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பழைய படங்களோட ரெஃபரன்ஸை வச்சிருந்தா சூப்பரா இருந்திருக்கும். ஆனா படம் பூராவுமே விஜய் மற்றும் வேற நடிகர்கள் நடிச்ச பல படங்களோட ரெஃபரன்ஸை வச்சது பார்க்கறதுக்கு கொஞ்சம் உறுத்தலா தான் இருக்கு. விஜய் மாதிரி ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்னெல்லாம் அதகலம் பண்ணியிருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி பழைய படங்களோட ரெஃபரன்ஸை எக்கச்சக்கமா வச்சதெல்லாம் டைரக்டரோட கற்பனை வறட்சின்னு சொல்றதா என்னன்னு தெரியல. இதெல்லாம் கவனத்தில் வச்சுட்டு இந்த குறைகள்லாம் நீக்கி இருந்தாலும் படம் செமையா இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃப் பூராவும் ஒரு ஆக்ஷன் மோட்லேயே இருக்கிற கதைக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கறது யோகி பாபுவோட கவுண்டர் காமெடிஸ் தான். கிடைக்கிற கேப்லலாம் மனுஷன் சின்ன சின்ன காமெடிஸை அள்ளி தெளிச்சிருக்காரு. அவர் கதையில வர்ற அந்த 20 நிமிஷமும் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாரும் ரசிக்கிறபடியே அமைஞ்சிருக்கு. கிளைமேக்ஸ் போர்ஷன்ல வெங்கட் பிரபு தன்னுடைய சிக்னேச்சர் கிரிக்கெட்டையும் தளபதி விஜயோட மாசையும் கம்பைன் பண்ணி கொடுத்தது ரசிகர்கள்கிட்ட நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஓகே, ஓவராலா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு டை ஹார்ட் விஜய் ஃபேனா கண்டிப்பா உங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். இல்ல அடுத்த கேட்டகரி நான் எந்த லாஜிக்கும் பார்க்க மாட்டேன், நல்லா ஸ்பீடா போற ஒரு கமர்ஷியல் சினிமா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் இந்த படத்தை நிச்சயமா ஒரு தடவை பார்க்கலாம். ஆனா அடுத்த கேட்டகரி ஒரு கமர்ஷியல் படமாவே இருந்தா கூட அதுல புதுமையான மேக்கிங் இருக்கணும், பேக்ரவுண்ட்ல டீடைலிங் லேயர்ஸ் நிறைய இருக்கணும், மியூசிக், சினிமாட்டோகிராஃபி இப்படி எல்லாமே தரமா இருக்கணும் அப்படின்லாம் படம் பார்க்குற ஆளா நீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த படம் ஒரு பிலோ ஆவரேஜ் படம் தான். இந்த படத்தோட நம்மளுடைய ஃபைனல் கமெண்ட் என்னன்னா, இந்த GOAT movie the greatest of all டைமா வெங்கட் பிரபு டீமுக்கு அமையல. எந்தவித ஸ்பாய்லர்ஸும் இல்லாத தரமான சினிமா ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு படத்தின் விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். பை.